75வது குடியரசு தினத்தையொட்டி சென்னை கலெக்டர் அலுவலக வளாகத்தில் கலெக்டர் ரஷ்மி சித்தார்த் ஜகடே தேசிய கொடியேற்றி மரியாதை செலுத்தினார். காவல்துறை மற்றும் பள்ளி மாணவர்களின் அணிவகுப்பு மரியாதையை ஏற்றார். சுதந்திர போராட்ட தியாகிகளுக்கு பொன்னாடை போர்த்தி நினைவு பரிசுகள் வழங்கினார். மாற்றுத்திறனாளிகள், தாட்கோ பயனாளிகள் மற்றும் பல்வேறு துறைகளின் சார்பில் பயனாளிகளுக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்கினார்.
இருந்து காத்தவர்களுக்கு வெயில் மழையிலிருந்து காப்பதற்காக தற்போது குடையும் பரிசாக வழங்கப்படுகிறது. மயிலாப்பூர் வட்டத்தைச் சேர்ந்த திரு சோழமுத்து அவர்கள், வயது 99. அவரைத் தொடர்ந்து எழும்பூர் வட்டத்தைச் சேர்ந்த திரு தேவநாதன் அவர்கள், அவரைத் தொடர்ந்து எழும்பூர் வட்டத்தைச் சேர்ந்த, அவரைத் தொடர்ந்து திரு வேணுகோபாலன் பெரம்பூர் வட்டம், அவரைத் தொடர்ந்து பெரம்பூர் வட்டத்தைச் சேர்ந்த திரு வி கே செல்லம், வயது 97. அவரைத் தொடர்ந்து திரு கணபதி அவர்கள் பெரம்பூர் வட்டம் 95. அவரைத் தொடர்ந்து வாகனம், மானிய தொகை 2,45,000. மங்கையராய் பிறப்பதற்கு நல்ல மாதவம் செய்த வேண்டும் என்று நாங்களும் ஆணுக்கு சளைத்தவர்கள். அவரை தொடர்ந்து டூரிஸ்டர் வண்டி 2,38,000 மானிய தொகை பெற்று டூரிஸ்டர் வண்டி பெறக்கூடிய பயனாளி திரு பி ரகு அவர்கள் பெறக்கூடிய பயனாளி திரு வி பிரபு அவர்கள். அவரை தொடர்ந்து மு பிரேமா அவர்கள். முன்னாள் படைவீரர் நலத்துறை பயனாளிகள் தயாராக இருக்கிறார். அவரை தொடர்ந்து திருமதி கண்மணி அவர்கள் 1000 ரூபாய்க்கான காசோலையை பெறுகிறார். இவை அனைத்தும் முன்னாள் படைவீரர் நலத்தியாகம் செய்தவர். அவருக்கு நம் கரவொலியோடு நன்றியை தெரிவிப்போம். 50,000 ரூபாய்க்கான காசோலையை பெறுகிறார். திருமதி அமர் பிரியா அவர்கள் தையல் இயந்திரம் பெறுகிறார். அதனைத் தொடர்ந்து திருமதி ஆர் சந்தானலட்சுமி அவர்கள். அருள் கொஞ்சம் விரைந்து வாங்க. பொறுப்பாளர்கள் உடல் தமிழ்ச்செல்வி பெட்டி இரண்டாம் பரிசு பைரணி.
காஞ்சிபுரம் கலெக்டர் அலுவலக வளாக திடலில் கலெக்டர் கலைச்செல்வி தேசிய கொடியை ஏற்றி வைத்து காவல்துறையின் அணிவகுப்பு மரியாதையை ஏற்றார். பல்வேறு துறைகளின் கீழ் 23 பயனாளிகளுக்கு 5,09,000 ரூபாய் மதிப்பிலான நலத்திட்ட உதவிகளை வழங்கினார். சிறப்பாக பணியாற்றிய காவல்துறை மற்றும் அரசு அலுவலர்களுக்கு சான்றிதழ் வழங்கி கௌரவித்தார். விழாவில் DIG Ponni, SP Shanmugam, RTO Venkatesh உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். செங்கல்பட்டு கலெக்டர் அலுவலக மைதானத்தில் கலெக்டர் ராகுல்நாத் தேசிய கொடியை ஏற்றி காவல்துறையின் அணிவகுப்பு மரியாதையை ஏற்றுக்கொண்டார். சுதந்திர போராட்ட தியாகிகள் பொன்னாடை அணிவித்து கௌரவிக்கப்பட்டனர். விழாவில் ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
இப்படி வந்துரு.
என்றார் உதவி ஆய்வாளர் திரு முரளி அவர்கள். திரு அஜய்குமார் அவர்கள் தலைமை தாங்கி நடத்தி வந்து கொண்டுள்ளார்.
திருவள்ளூர் மாவட்ட விளையாட்டு மைதானத்தில் கலெக்டர் பிரபு சங்கர் தேசிய கொடியை ஏற்றி வைத்து மரியாதை செலுத்தினார். காவல்துறை அணிவகுப்பு மரியாதையை ஏற்றுக்கொண்டார். சுதந்திர போராட்ட தியாகிகள் கௌரவிக்கப்பட்டனர்.
மூவர்ண பலூன்கள் வானில் மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்களாலும் காவல்துறை கண்காணிப்பாளர் அவர்களாலும் வானில். இரண்டாம் படைப்பிரிவு தளபதியாக திரு சி கங்காதரன் அவர்களும், மூன்றாம் படைப்பிரிவு தளபதியாக திரு ஆர் அரசு அவர்களும், பொறுப்பேற்று சீரான அணிவகுப்பை சிறப்போடு நடத்தி வருகின்றனர். திரு விஸ்வநாதன் அவர்கள்.
மேடம் கொஞ்சம் பேக் மேடம். சார் மொபைல் கொஞ்சம் எடுங்க சார். சார்
HC 1994 S T Udhayakumar அவர்கள். தியாகிகள் திரு பாடியநல்லூர் முத்துசாமி அவர்களும், திரு கணேசன் அவர்களும், சுவாமி தேசிகன் அவர்களும், திரு சந்தியாக அவர்களும், திரு லூர்துசாமி அவர்களும், திரு கருப்பையா அவர்களும், திரு எலியாஸ் அவர்களும், திரு அந்தோணி அவர்களும், திரு சின்னத்தம்பி அவர்களும்.
சென்னை பூந்தமல்லி வட்டார வளர்ச்சி அலுவலக வளாகத்தில் சேர்மன் ஜெயக்குமார் தேசிய கொடியை ஏற்றி மரியாதை செலுத்தி அனைவருக்கும் இனிப்பு வழங்கினார்.
மயிலாடுதுறை விளையாட்டு மேம்பாட்டு ஆணைய மைதானத்தில் கலெக்டர் மகாபாரதி தேசிய கொடியை ஏற்றி வைத்து மரியாதை செலுத்தினார். காவல்துறையின் அணிவகுப்பு மரியாதையை ஏற்றுக்கொண்டார். காவலர்கள் உட்பட அரசு அலுவலர்கள் 542 பேருக்கு நர்ஸ் சான்றிதழ்களும் 50 பயனாளிகளுக்கு 70 லட்சம் ரூபாய் மதிப்பிலான நலத்திட்ட உதவிகள் வழங்கினார். மாணவ மாணவிகளின் கலை நிகழ்ச்சிகள் நடைபெற்றது.
ஒரு புதிய நிகழ்வு அனைவரையும் உற்சாகப்படுத்திக் கொண்டிருக்கிறது. மாவட்ட ஆட்சியர் தலைமையில் அவர்கள் அனைவரின் தலைமையிலும் பலூன்கள் பறக்க விடப்படுகின்றன.
நம்முடைய மாவட்ட ஆட்சியர் அவர்கள் நினைவு பரிசும் சிறப்பும் இங்கே செய்கிறார்கள். உங்கள் கரவொலியோடு அவர்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றோம்.
வேலூர் மாவட்ட நேதாஜி விளையாட்டரங்கில் தேசிய கொடியை கலெக்டர் குமாரவேல் பாண்டியன் ஏற்றி வைத்தார். காவல்துறையின் அணிவகுப்பு மரியாதையை ஏற்றுக்கொண்டார். தியாகிகள் கௌரவிக்கப்பட்டனர். சிறப்பாக பணியாற்றிய காவல்துறையினருக்கு சான்றிதழ்கள், பதக்கங்கள் வழங்கப்பட்டன. பல்வேறு துறைகள் சார்பாக 10 லட்சம் ரூபாய் மதிப்பிலான நலத்திட்ட உதவிகளை வழங்கினார். SP Manivannan, RTO Malathi, mayor Sujatha உள்ளிட்டோர் பங்கேற்றனர்.
எத்தனை உயிர்கள், எத்தனை ரத்தம், நித்தமும் தர்மம் பெற்றது விடுதலை. அந்த விடுதலை போராட்ட தியாகிகளினுடைய வாரிசு TS Murugesan தியாகி, அவருடைய வாரிசு சண்முகம் தொரப்பாடி அவர்களுக்கு சிறப்பு செய்கிறார்கள். க தெய்வசிகாமணி ஞானோதயம் குடியேத்தம் அவர்களுக்கு சிறப்பு செய்கிறார்கள். திரு PC Chinnu J Manoharan Gudiyatham அவர்களுக்கு சிறப்பு செய்கிறார்கள்.
காவலர் 3501 ஆர் சுமித்ரா அவர்களுக்கு. குடியாத்தம் தலைமை காவல் நிலையம் பெண் தலைமை காவலர் 3496 கே லட்சுமி அவர்களுக்கு. சத்துவாச்சாரி காவல் நிலையம்.
காங்கேயநல்லூர் இணைப்பு சக்கரம் பொருத்தப்பட்ட பெட்ரோல் ஸ்கூட்டர் மதிப்பு 1,05,500 ரூபாய் மதிப்புள்ள அந்த வாகனத்தை இப்பொழுது நம்முடைய மாவட்ட ஆட்சித்தலைவர் வழங்கி மகிழ்கிறார்கள். மதிப்புள்ள நவீன செயற்கைக்கோளை வழங்கி மகிழ்கிறார்கள். செயற்கை கால்.
ராணிப்பேட்டை அரசு மேல்நிலைப் பள்ளி விளையாட்டு மைதானத்தில் கலெக்டர் வளர்மதி தேசிய கொடியை ஏற்றி வைத்து மரியாதை செலுத்தினார். காவல்துறையின் அணிவகுப்பு மரியாதையை ஏற்றுக்கொண்டார். 24 காவலர்களுக்கு முதலமைச்சரின் பதக்கங்களை வழங்கினார். 211 அரசு அலுவலர்களுக்கு பாராட்டி சான்றிதழ் வழங்கினார். பல்வேறு துறைகளின் சார்பில் 10,91,038 ரூபாய் மதிப்பீட்டில் பயனாளிகளுக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்கினார்.
உதவி ஆய்வாளர் திருமதி அருள்மொழி அவர்கள் இரண்டாவது படைப்பிரிவினையும்
சோளிங்கர் காவல் நிலையம் சிறப்பு உதவி ஆய்வாளர் திரு ரவி அவர்கள் தமிழ்நாடு முதலமைச்சர் காவலர் பதக்கம் பெறுகிறார்.
பெறுகிறார்கள்.
இதனைத் தொடர்ந்து பொது சுகாதாரத்துறையின் மூலம் ஊட்டச்சத்து பெட்டகங்கள் வழங்கப்படுகிறது. தொடர்ந்து மாவட்ட பிற்படுத்தப்பட்டோர் நலத்துறையின் மூலம் தேவி ஆற்காடு.
திருப்பத்தூர் ஆயுதப்படை மைதானத்தில் கலெக்டர் பாஸ்கர பாண்டியன் தேசிய கொடியை ஏற்றி வைத்து மரியாதை செலுத்தினார். காவல்துறையின் அணிவகுப்பு மரியாதையை ஏற்றுக்கொண்டார். மூவர்ண பலூன்களை கலெக்டர் மற்றும் SP Albert John பறக்கவிட்டனர். சிறப்பாக பணியாற்றிய 27 காவலர்களுக்கு நற்சான்றிதழ் வழங்கப்பட்டது. சாலை விபத்து கட்டுரை போட்டியில் வெற்றி பெற்ற முதல் 3 மாணவர்களான தீபிகா, ராகுல், வாஹித் கான் ஆகியோருக்கு சான்றிதழ் வழங்கப்பட்டது. 102 பயனாளிகளுக்கு 33,02,216 ரூபாய் மதிப்பிலான நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டது.
பொன்னாடை போர்த்தி மாவட்ட ஆட்சித்துறை சமூக பாதுகாப்பு திட்டம் முதியோர் உதவித்தொகை 16,000 தொடர்ந்து சமூக தமிழ்நாடு மாநில ஊரக அதைத் தொடர்ந்து மாவட்ட பழங்குடியினர் நலத்துறை.
தஞ்சாவூர் ஆயுதப்படை மைதானத்தில் கலெக்டர் தீபக் ஜேக்கப் தேசிய கொடியை ஏற்றி வைத்து மரியாதை செலுத்தினார். காவல்துறையின் அணிவகுப்பு மரியாதையை ஏற்றுக்கொண்டார். 129 நபர்களுக்கு 3,47,00,000 மதிப்பிலான நலத்திட்ட உதவிகளை வழங்கினார். மாணவர்களின் கலை நிகழ்ச்சிகள் நடைபெற்றன. தஞ்சை சரக DIG Ziaul Haq, SP Ashish Rawat பங்கேற்றனர்.
மிடுக்காக காட்சியளிக்கும் ஆயுதப்படை வீரர்களை ஆய்வு செய்து வருகின்றார் நம் மாவட்ட ஆட்சியர் அவர்கள். திருவாளர் ஆர் நந்தகோபால் முதல் படை பிரிவை வழிநடத்தி வருபவர் திருவாளர் எஸ் ஆறுமுகம். இரண்டாம் படைப்பிரிவு திருவாளர் எஸ் கதிரவன். மூன்றாம் படைப்பிரிவை வழிநடத்தி வருபவர் திருவாளர் கே சசிதரன்.
கடலூர் மாவட்டம் சிதம்பரம் நடராஜர் கோவில் தேசிய கொடியை வெள்ளித்தட்டில் வைத்து சிதம்பர நடராஜர் ஆலய பொது தீட்சிதர்கள் சிவராம தீட்சிதர் தலைமையில் ஊர்வலம் சென்றனர். நடராஜரின் காலடியில் வைத்து பூஜைகள் செய்து மேளதாளங்கள் முழங்க 142 அடி உயரமுள்ள கீழகோபுரத்தில் தேசிய கொடி ஏற்றினர். தீட்சிதர்கள் தேசிய கொடிக்கு மரியாதை செலுத்தி பொதுமக்களுக்கு இனிப்பு வழங்கினர். தஞ்சாவூர் மனோஜிப்பட்டி ஆதிதிராவிடர் நல அரசு உயர்நிலைப் பள்ளியில் பள்ளி மாணவிகளுக்கு கோலப் போட்டி நடைபெற்றது. 50க்கும் மேற்பட்ட பள்ளி மாணவிகள் கலந்து கொண்டு வேற்றுமையில் ஒற்றுமை, ஒற்றுமையே பலம், நிறத்தால் நிலத்தால் பாகுபாடு இல்லை என்ற தலைப்பில் வண்ண கோலமிட்டனர். வெற்றி பெற்றவர்களுக்கு பள்ளி தலைமை ஆசிரியர் சந்திரமௌலி பரிசுகளை வழங்கி பாராட்டினார்.
ஜெசிகா, வாழ்த்துக்கள். ஜோதிகா, ஜோசிகாவா?
அண்ணா, பக்கத்துல வாங்க பாப்பா, பக்கத்துல வாங்க.
அஸ்மிதா.